என் பின்பக்கம் படமெடுத்து நிற்கும் ஒரு பாம்பு. பயந்து போனேன் நான். அலறப் பார்த்தேன். சத்தம் வெளிவரவில்லை. எனது காலும் கையும் மரத்து போய்விட்டன. இதய துடிப்பு நின்றுவிட்டது. பாம்பு படத்தை சுருக்கிக் கொண்டது. நீ என்னை கொத்துவியா? பாம்பு சற்று தலையை உயர்த்தியது. தலை அசைத்தது. இல்லை. பாம்பு ஊர்ந்தது. கொஞ்ச தூரம் போனது. திரும்பி போகலாம் என்றால் போகும் வழியில் பாம்பு கிடக்கிறது. அதை கடந்துதான் போக வேண்டும். பாம்பு மீண்டும் தலை தூக்கியது. தலை அசைத்தது. அது என்னிடம் எதையோ கேட்பதாக புரிந்து கொண்டேன் நான். நீ என்னை கொத்தாத, நான் சின்ன பையன், விவரம் தெரியாமல் வந்துட்டேன். நீ வழிவிட்டா நான் போயிடுவேன். பாம்பு வழியில் நீண்டு நிமிர்ந்து கிடந்தது. பிறகு என் எதிரே ஊர்ந்து வந்தது. கொஞ்ச நேரமானதும் அதன் ஒவ்வொரு அசைவின் மொழியும் எனக்கு புரிந்தது. நாம் மிகவும் நெருங்கிவிட்டோம். நாங்கள் நண்பர்களானோம். நீ ஏன் வந்தாய்? பாம்பு என்னிடம் கேட்டது.